திருமகள் தேடி வந்தாள் பகுதி நாற்பத்தி இரண்டு. ஆயுத பூஜை மாணிக்கம் இனிப்பு கடையில் கோலாகலமாக நடந்து கொண்டிருந்த பொழுது அனைவரின் முன்னிலையிலும் நீலவேணி இதுதான் எனது கடைசி விசேஷம் என்று சொல்லிவிட்டு தனது ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு கடகடவென புறப்பட அனைவரும் ஸ்தம்பித்து நின்றனர். அப்போது என்ன செய்வதென்று எல்லோருமே யோசித்த சூழலில் ஆனந்தி தனது கணவன் சிவக்குமாரிடம், மாமா என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? வண்டி எடுத்துட்டு போய் என்ன ஏதுன்னு பேசி அவளை சமாதானப்படுத்துங்க. அவள் தேவையில்லாத ஏதாவது பண்ணிட்டானே கெட்ட பேர் முதல்ல உங்களுக்கு தான், அதை முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கங்க. சிவக்குமார் தனது அம்மா பரிமளத்தை பார்க்க பரிமளம் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொள்கிறாள். வேதவல்லியும் அவளது தாய் ராசம்மாவும் ஆனந்தியை அங்கிருந்தபடியே முறைக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே பேசிக் கொள்கிறார்கள். ராசம்மா தனது மகள் வேதவல்லியிடம், அவன் சும்மா இருந்தாலும் இவன் சும்மா இருக்க மாட்டா போல இருக்க உன் பொண்ணு. ஆமாம்மா, இது ஒரு வேலையாகவே செஞ்சிட்டு இருக்கா. அவள் கோச்சிட்டு போனா இவளுக்கு என்ன, அவள் சமாதானமாக போனா இவளுக்கு என்ன? தேவையில்லாமல் இவளே குடும்பத்தை ரெண்டாக்கிடுவா போல இருக்குமா. அப்போது பரிமளம் தனது அண்ணியிடம், அண்ணி பார்த்தீங்களா, எல்லாம் இவ பண்ணுற வேலை தான் நீ. அப்புறம் ஏன்டா நிற்கிற? அதான் உன் பொண்டாட்டி சொல்லிட்டல்ல, போ போய் அவளை சமாதானப்படுத்து. இல்லாட்டினா மறுபடியும் ஏதாவது மாத்திரை முழுங்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு வாரம் உனக்கு வேலை வச்சிருவா, கிளம்பு. அப்போது சிவக்குமார், இல்லை பரவாயில்லம்மா, நான் அப்புறமா போகிறேன். டேய் நடிக்காதடா, உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா? ஆள் தான் இங்கே இருப்ப, மனசு பூரா இப்போ போனாலே அவளை சுற்றி தான் இருக்கும், எங்களுக்கு எல்லாமே தெரியும், கிளம்பு. டேய் யார் பர்மிஷன் கொடுக்கக்கூடாதோ அவளே பர்மிஷன் கொடுக்குறாடா, அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை, கிளம்ப வேண்டியது தானே, ஏன் அப்படிலாம் பேசுகிற? அப்போது இடைமறித்த ஆனந்தி, அத்தை ஒன்றும் பயப்படாதீங்க, நீலவேணி இதுக்கப்புறம் தேவையில்லாமல் எதையும் குழப்பி விட மாட்டான்னு நம்புகிறேன். அப்போது ராசம்மா, ஏய் புத்தி கட்டவள, என்னடி பேசுகிற நீ? நீயே உன் புருஷனை அவளை கூட அனுப்பி வைப்பியா? இல்லை பாட்டி, உனக்கு தெரியாது, அவள் வேணும்னே எதையாவது பண்ணி வச்சுட்டான்னா அப்புறம் நமக்கு தான் பிரச்சனை. என்னடி பிரச்சனை? என்ன பிரச்சனை வந்தாலும் வந்துட்டு போகுது. தம்பி நீ போகாதப்பா, அவள் என்ன வேணாலும் பண்ணட்டும், எது நடந்தாலும் நடக்கட்டும், நாம் எதாக இருந்தாலும் பார்த்துக்குவோம். ஆனந்தி அங்கிருந்தபடியே கோபமாக, பாட்டி உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சும்மா இரு, சொன்னால் புரிஞ்சிக்க. நாளைக்கு ஹாஸ்பிட்டல், போலீஸ் கேஸு, கோர்ட்டு அது இதுன்னு இவர் தான் அலையணும், நீயா வரப்போகிற? மாமா நீ முதல்ல கிளம்புங்க. அப்போது சிவகுமார் சற்று யோசித்தபடி திடீரென வேறொரு முடிவெடுக்கிறான். அங்கிருந்து சற்று விலகி தனியாக சென்றவன் உடனே வேறொரு நபருக்கு ஃபோன் செய்கிறான். அந்த நபர் வேறு யாருமல்ல, ஜீவன் தான். ஜீவன் ஃபோனை எடுத்ததும் யார் என்று சற்று குழப்பமான நிலையில் ஃபோனை அட்டன் செய்கிறான். ஹலோ, நான் ஜீவன் பேசுகிறேன், நீங்கள் யார் பேசுகிறீங்க? ஹலோ சார், நான் சிவகுமார் பேசுகிறேன், மாணிக்க இனிப்பு கடை சிவகுமார் பேசுகிறேன். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சார். இன்றைக்கி ஆயுத பூஜை எப்படி சார் போயிட்டுருக்கு? உங்கள் கடை ரொம்ப பரபரப்பாக விசேஷமாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது வழக்கமாக ஒவ்வொரு வருஷமும் பண்ணுறது தான், இந்த வருஷமும் எல்லோரும் விசேஷமும் பண்ணிட்டோம். ஒரு சின்ன தகவலுக்காக தான் உங்களுக்கு நான் இப்போ ஃபோன் பண்ணியிருக்கேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஜீவன் சற்று பதட்டமடைந்தான். சொல்லுங்கள் சார், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, எங்கள் பூஜைக்கு வழக்கமாக சொக்கலிங்க மாமாவும் அவங்க பொண்ணு நீலவேணியும், அதான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பொண்ணும் வர்றது வழக்கம்.
இப்போ கடைசியாக ஒரு அஞ்சாறு வருஷமாக சொக்கலிங்கம் மாமா வர்றதில்லை, அவங்க பொண்ணு மட்டும் வந்துட்டு போனாங்க. ஆனால் இன்றைக்கி யாரும் வரமாட்டாங்கன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் நீலவேணி இன்றைக்கி வந்தாங்க. அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு மாதிரி பதட்டமாக போயிடுச்சு. ஜீவன் என்ன என்று தெரியாமல் அவனும் அதே பதட்டத்தை அடைந்தான். தொடர்ந்து சிவகுமார் சொல்லி கொண்டிருந்தான். நீலவேணி இங்கிருந்து கிளம்பும்போது இதுதான் என்னுடைய நான் கலந்துக்கிற கடைசியாக விசேஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு கோபமாக புறப்பட்டு போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல சார். அதான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு சார். திடீர் திடீர்னு இப்படி கோவப்பட்டுரும். அவங்க சின்ன வயசுலேருந்தே இப்படி தான் சார் எதையாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் தப்பாக நினச்சிக்காமல் எப்படியாவது அந்த பொண்ணை போய் பார்த்து சமாதானப்படுத்துங்க சார் ப்ளீஸ் என்று ஜீவனிடம் சிவகுமார் சொல்ல சொல்ல ஜீவனுக்கு எதுவும் புரியாமல் பதட்டத்தின் தன்மை சற்று அதிகரித்து விட்டது. ஜீவனை பொறுத்தவரையில் நீலவேணியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உறுதியாக நம்பியிருந்தான். இப்பொழுதும் அந்த நம்பிக்கை அவனுக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் நீலவேணியின் ஜாதகமும் ஜீவன் ஜாதகமும் பொருத்தமாக இல்லாமல் இருப்பதாக சொன்ன நாள் முதல் ஜீவன் என்ன செய்வதென்று புரியாமல் இருந்ததால் அவனால் மேற்கொண்டு நீலவேணியிடம் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழலில் இருந்தான். அதே சமயம் ஓரிரு முறை சொக்கலிங்கம் அவனை தொடர்பு கொண்டு சமாதானப்படுத்தும் விதமாக பேசியிருக்கிறார். ஜாதகம் விஷயமாக சொக்கலிங்கமும் ஜீவனும் எதுவும் பேசாமல் இருந்தாலும் கூட சொக்கலிங்கம் ஜீவனுக்கு நீலவேணியை தருவதற்கான சூழ்நிலை உருவாக்கும் பொருட்டு அவர் சதுரங்க காய்களை நகர்த்தி கொண்டிருந்தார். இருந்தாலும் கூட ராஜாங்கத்தின் அதிரடி நடவடிக்கையால் நீலவேணி தன் வீட்டிற்கு மருமகளாக வருவதை அவர் முற்றிலும் தவிர்த்தார். ஜீவனை பொறுத்தவரை சூழ்நிலைகளை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு நீலவேணி திருமணம் செய்து கொண்டு சொக்கலிங்கத்திற்கு இனிப்பு கடையை வைத்து தருவதை நிறைவேற்ற வேண்டும் என்று யோசித்தான். ஒருபுறம் இந்த நிலையில் இருக்கையில் திடீரென இப்பொழுது மாணிக்கம் இனிப்பு கடை ஓனர் சிவகுமாரிடம் இருந்து கால் வந்தது அவனை சந்தோஷப்படுத்தியது. இந்த சூழ்நிலை பயன்படுத்தி நீலவேணியை தான் எப்படியாவது கவர்ந்து விட வேண்டும் என்று உடனடியாக ஒரு முடிவெடுத்து அந்த கணமே சிவகுமாரது போனுக்கு பதில் சொன்னான். சார், எப்படியாவது நான் நீலவேணியை பார்த்து அவங்கள வேறு ஒரு தப்பான டிசிஷன் எடுத்துறாத அப்படி பண்ணிடுறேன் சார். இதில் உங்கள் அக்கறையோட என்னுடைய வாழ்க்கையுமே அடங்கியிருக்கு சார். ரொம்ப நன்றி சார் எனக்கு நீங்கள் தகவல் சொன்னதுக்கு என்று ஜீவன் சிவகுமாரிடம் சொன்னவுடன் சிவகுமார் ஃபோனை வைத்துவிட்டு அங்கே இருக்கின்ற ஆனந்தியிடம், ஆனந்தி, எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேன், நீ குழப்பிக்க வேணாம் என்றான். அப்போது ஆனந்தி, நான் உங்களை போக சொன்னது அவளை சமாதானப்படுத்துறதுக்கு தான். ஆனால் நீங்கள் அதுக்கு ஏதோ மாற்று ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்கள் ஏற்பாட்டால் அவளுக்கு பிரச்சனை வராத பார்த்துக்குங்க. அவளை அதுக்கு மேலேயும் குழப்பி விட்டுறாதீங்க. அதுதான் இப்போ எனக்கு பயமாக இருக்குது. இல்லை ஆனந்தி, நீலவேணியை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரே, அதான் ராஜாங்கத்தையோட புள்ள, அந்த ஜீவன் கிட்ட தான் இப்போ நான் பேசிகிட்டு இருந்தேன். இந்நேரம் ஜீவன் நீலவேணியை பார்க்க போயிட்டுருப்பா. அப்போது பரிமளம் பெருமூச்சு விட்டபடி தனது அண்ணியை பார்த்தாள். அவளது அண்ணி வேதவல்லியும் இந்த சூழல் ஒரு வழியாக தனது குடும்பத்திற்கு சாதகமாக அமைந்து விட்டதாக எண்ணி தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாள்.
அங்கே நின்றிருந்த ராசம்மாள் மேலே நோக்கி, நாங்கள் கும்பிட்ற அம்மன் தானம்மா எங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் எங்கள் குடும்பத்தை காத்து நிற்கணும் என்று அந்த சூழலில் மனமுருக வேண்டிக் கொண்டாள். ஒரு வழியாக ஆயுத பூஜை கொண்டாட்டங்களும் ஒரு சில கசப்பான அனுபவமும் சூழ அங்கிருந்த தொழிலாளர்களும் மெல்ல கலைந்து சென்றனர். அதே நேரம் தனது ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு நீலவேணி மிக வேகமாக நேஷனல் ஹைவே சாலையில் பறந்து கொண்டிருந்தாள். அவளை எதிர்ப்புறம் இருந்து வேறொரு சாலையின் வழியாக ஜீவன் விரைவாக தனது காரில் வந்து கொண்டிருந்தான். அவனுடன் முருகனும் அமர்ந்திருந்தான். வழக்கமாக முருகன் ஜீவனது காரை ஓட்டுவான். ஆனால் இன்று ஜீவன் தனது காரை தானே டிரைவ் செய்து கொண்டு மிக வேகமாக ஓட்டியது அருகில் இருந்த முருகனுக்கு சற்று பதட்டமாக இருந்தது. என்னண்ணே இவ்வளவு வேகமாக வண்டி ஓட்டிட்டு இருக்க, எங்கே போயிட்டு இருக்கோம்னு கேட்டாலும் சொல்ல மாட்டீங்க, ஒன்றும் பேசாத அமைதியாவா. அண்ணே கொஞ்சம் மெதுவாக போங்கண்ணே, நீங்கள் இறங்குங்க, நான் வேணா வண்டி ஓட்டுறேன், நீங்கள் ஏதோ டென்ஷனில் இருக்கீங்கண்ணே. டேய் அமைதியாக வர்றதுன்னா வா, இல்லைன்னா கீழே இறக்கி விடுவேன், டிஸ்டர்ப் பண்ணாத. முருகன் நமக்கு எதுக்கு பிரச்சனை என்று அமைதியாக பார்த்து கொண்டே வந்தான். எதிரில் வரக்கூடிய வாகனங்கள் சற்று தருமாறிய நிலையில் அவர்கள் வண்டியை கிராஸ் செய்து சென்றது முருகனுக்கு சற்று கலக்கமாகத்தான் இருந்தது. ஜீவனது மனதில் புது புது எண்ணங்கள் அப்போது ஓடிக்கொண்டே இருந்தன. அடிக்கடி ஏன் இந்த நீலவேணி இப்படி செய்து கொண்டிருக்கிறாள்? தன்னை திருமணம் செய்து கொள்வதற்குத்தான் அவள் ஒத்துக்கொண்டிருந்தாளே. இந்த பாழாய்ப்போன ஜோதிடர் பார்த்த வேளையில் ஜாதகங்கள் ஒத்துப்போகவில்லை என்று அப்பா கூறி பெரிய மன உளைச்சலை தனக்கு ஏற்படுத்தி விட்டாரே. இல்லை என்றால் இந்நேரம் நீலவேணிக்கும் தனக்கும் திருமணமாகியிருக்கும். குறைந்தபட்சம் இந்த நாளிற்குள் நிச்சயமாவது பண்ணியிருந்திருப்போம். நீலவேணி எனக்கு உரியவளாகியிருப்பாள், எனக்கு உடையவளும் ஆகியிருப்பாள். என் அப்பா தான் ஏதோ சொல்லி என்னை குழப்பி விட்டார். வேறு வழி இல்லாமல் வீட்டில் உள்ளவர்கள் சொல்வதற்கெல்லாம் நான் ஒத்துக்கொள்ள வேண்டியதாயிற்று. இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றே தெரியவில்லையே. முதலில் அவள் எங்கே போய்க் கொண்டிருக்கிறாள் என்று தெரிந்தால்தானே அதை நோக்கியாவது நாம் செல்ல வேண்டும். அதுவும் எனக்கு தெரியவில்லை. நிச்சயம் அவள் வீட்டை நோக்கி செல்ல வேண்டும். இல்லை என்றால் ஏதாவது விபரீதமான முடிவை அவள் எடுத்திருக்க வேண்டும். அப்படி ஒருவேளை அவள் எடுக்கிறாள் என்றால் அதற்கு நாம் அவளை ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. அதற்கு முன்னதாகவே நான் அவளை கண்டுபிடித்து விட வேண்டும். எப்படியாவது சமாளித்து அவளை இப்போதுள்ள மனநிலையிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பது போல ஏதாவது செய்தால் மட்டுமே நான் இதிலிருந்து வெளியேற முடியும். எதுவாக இருந்தாலும் கூட என் வீட்டில் உள்ள அப்பாவும் அம்மாவும் நீலவேணியை போய் நான் சந்தித்ததை கேள்விப்பட்டால் கூட என்னை தப்பாக நினைப்பார்களோ என்ற பயமும் அவனுக்கு உள்ளூர இருக்கத்தான் செய்யாது. சரி, பார்த்து கொள்ளலாம், எது வந்தாலும் வரட்டும் என்று நினைத்து கொண்டிருந்த அதே நேரத்தில் அருகில் அமர்ந்திருந்த முருகனுக்கு ஒரு உபாயம் தோன்றியது. அந்த உபாயத்தை உடனே அவன் செயல்படுத்தத் தொடங்கினான். ஜீவனும் நீலவேணியும் நிச்சயம் செய்து கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும்போது முருகன்தான் ஜீவனது தங்கை படித்துக் கொண்டிருந்த பள்ளியிலிருந்து அந்த ஹாஸ்டலிலிருந்து அவளை அழைத்து வந்திருந்தான். சூழ்நிலை சரியில்லை, அண்ணனின் திருமணம் தள்ளி போகிறது என்று ஏதேதோ காரணம் வந்ததால் அவள் மறுபடியும் தனது விடுதியை நோக்கி சென்று விட்டாள். ஆனால் அவ்வப்போது ஜீவனின் தங்கை அபிநயா நீலவேணியுடன் பேசிக்கொண்டுதான் இருந்திருக்கிறாள். இதற்கு ஒரே தீர்வு அபிநயா தான் என்று முருகனுக்கு ஒரு யோசனை தோன்றியதால் அந்த யோசனையின்படி உடனடியாக வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜை டைப் செய்ய ஆரம்பித்தான். நீ எனக்கு ஃபோன் செய்ய வேண்டாம், நான் மெசேஜில் அனுப்பியதை மட்டும் பார்த்து நீலவேணிக்கு உடனடியாக ஃபோன் செய். நீலவேணி ஏதோ மன உளைச்சலில் இருக்கிறாள், உடனடியாக நீலவேணியை தொடர்பு கொள் என்ற வாசகங்களுடன் அபிநயாவிற்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பினான். அபிநயாவுக்கு மெசேஜ் அனுப்பிவிட்டு காத்திருந்தான். எந்த பதிலும் இல்லை. பதில் வரும் என்று அடிக்கடி மொபைலை பார்த்தான். திடீரென்று அவனுக்கு அபிநயாவிடமிருந்து மெசேஜ் வந்தது. நீலவேணி அன்னைக்கு என்ன ஆச்சு முருகா என்று அதில் இருந்தது. முருகன் டைப் செய்ய ஆரம்பித்தான். உடனடியாக என்ன எதுவும் கேட்காமல், எனக்கு மெசேஜ் எதுவும் செய்யாமல் நீலவேணியை மட்டும் தொடர்பு கொள் என்று டைப் செய்தான். அபிநயாவுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிவிட்டு அடிக்கடி அபிநயாவிடமிருந்து ஏதாவது தகவல் கிடைக்கிறதா என்று போனை பார்த்து கொண்டே இருந்தான். தகவல் ஒன்றுமில்லை. இங்கே அருகில் அமர்ந்திருந்த ஜீவன் வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தான். எங்கே போகிறான் என்று ஜீவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதே நேரத்தில் யாரும் எதிர்பாராத ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. திருமகள் தேடி வருவாள் பகுதி நாற்பத்தி மூன்று.